ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் வீட்டிலேயே தயிர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் கடையில் பால் இல்லை வீட்டில் பசுமாட்டு பால் வாங்குறீங்கன்னா வாங்கி தண்ணி ஊற்றாம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வந்ததையும் எடுத்து ஃபேன் காற்றுல ஆற வைங்க. ரொம்ப நேரம் ஆற வைக்க வேணாம், சில்லுன்னு வேணாம், கொஞ்சம் வெது வெதுன்னு வர அளவுக்கு நீங்கள் பாலை ஆற வைங்க. ஆற வச்சு எடுத்தது ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வெது வெதுப்பான பதம் வந்தால், ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் செக் பண்ணுறேன். செக் பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு தான் செக் பண்ணேன். செக் பண்ணிவிட்டு வீட்டில் பழைய தயிர் இருக்கும் இல்லைங்களா, அந்த தயிரை வந்து என்கிட்ட பேக்கெட் தயிர் இருந்துச்சா கொஞ்சம் அந்த தயிர் எடுத்து பாலோட பாருங்கள் ஊற்றுறேன். ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நான் ரூம் டெம்ப்ரேச்சரில் தான் வைக்கிறேன். ரூம் டெம்ப்ரேச்சரில் நீங்களும் வச்சுருங்க. இதை ஃப்ரிட்ஜ்லேயோ வேறு எங்கேயும் வைக்காதீங்க. ஒரு ரூம் வீட்டில் வெது வெதுப்பான இடத்துல வைங்க. பாருங்கள், காலையில் நம்ம மூடி போட்டு வச்ச பால் காலையில் தயிராக மாறிடுச்சு. ரொம்ப கெட்டி தயிர் வீட்டிலே செஞ்சது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது தயிர். நல்லாயிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பாருங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.